வணக்கம். நம்ம கம்பெனி நேம் வந்து பார்த்தீங்கன்னா சுரபி என்டர்பிரைசஸ் சார். இது வந்து பார்த்தீங்கன்னா மேங்கோ பிக்கர் போல். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா agriculture ஓட எல்லா டூல்ஸ் கிட் எல்லாமே நம்ம வச்சிருக்கோம். இது வந்து mango picker pole. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 22 அடியில் இருக்குது, 18 அடியில் இருக்குது. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 14 அடியில் இருக்குது உங்களுக்கு. இது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த எக்ஸ்டெண்டபிளை லைட்டாக லூஸ் பண்ணி விட்டீங்கன்னா ஓப்பன் ஆயிரும். அதுக்கப்புறம் எவ்வளோ வேணாலும் நம்ம வந்து இந்த மாதிரி தூக்கிக்கலாம். தூக்கிட்டு ஒரு ஸ்டேஜில் நீங்கள் எந்த ஸ்டேஜில் வேணுமோ அந்த ஸ்டேஜில் வச்சு அப்படியே லாக் பண்ணிட்டா லாக் ஆயிரும் உங்களுக்கு. திருப்பி நீங்கள் இறக்கணும் அப்படின்னா அதை இன்னும் கூட நீங்கள் வந்து இதை லூஸ் பண்ணிட்டு இன்னும் கொஞ்சம் நீங்கள் இறக்கிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் நிப்பாட்டிட்டு இது லாக் பண்ணி அப்படியே வச்சிடலாம் உங்களுக்கு. இது வந்து எல்லாத்துக்கும் யூஸபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து மாங்காய் பறிக்கிறது, அது மாதிரி கொய்யா பழம் பறிக்கிறது, சப்போட்டா பறிக்கிறது, மாதுளம்பழம் பறிக்கிறது எல்லாத்தையுமே இழுத்துக்கலாம். இந்த மாதிரி மரங்கள் மேலே இருக்கணும்னா மரங்கள் விட்டு இப்படி இழுத்தீங்கன்னா வந்துடும் உங்களுக்கு. கீழே விழுந்து மாங்காய் வந்து உடையாது. ஒரு காய்கறிகள் எது போட்டாலும் உங்களுக்கு கீழே வந்து உடஞ்சி போகாது உங்களுக்கு. ஸோ இதே மாதிரி இது அட்டாச்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கத்தி ஒன்று கொடுத்துருவோம் சார். அந்த கத்தி எதுக்குன்னா இலை தழைகள் பறிச்சு விடுறதுக்கு, சின்ன மரம் வந்து நொங்கு பறிக்கிறதுக்கு, இளநீ பறிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இது யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு கம்பி மாதிரி ஒன்று கொடுத்துருவோம் உங்களுக்கு. அது நீங்கள் மேலே பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த முருங்கைக்காய் பறிக்கிறது, அந்த மாதிரி காய்கள் பறிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. ஸோ மெயின் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கீழே வந்து எல்லா வேலையும் செய்யலாம் உங்களுக்கு. ஸோ அது மாதிரி வீடு ஒட்டடிக்கிற ப்ரஷ் இதுலேயே வந்துடும் உங்களுக்கு. ஸோ எல்லா வகையான எக்யூப்மெண்ட்ஸ், அதாவது நீங்கள் இது இருந்தால் ஒரு தோட்டத்தில் நீங்கள் என்னென்ன பறிக்கணுமோ அதை கீழே இருந்து நீங்கள் எல்லாமே பறிச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கம்பெனி நேம் வந்து சுரபி என்டர்பிரைசஸ். நம்ம கம்பெனி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோப்ஸ்ல சிங்கநல்லூர் போகிற வழியில் நம்பர் 473 VK complex, Kamarajar road, Ramanujam Nagar, Coimbatore 15. இதான் நம்மளோட அட்ரஸ். உங்களுக்கு கோயம்புத்தூர் 15 இதான் நம்ம அட்ரஸ். ஏதாவது வேணாலும் டிஸ்கிரிப்ஷன் நம்ம நம்பர் இருக்கும். நம்ம நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 9944111731 இந்த நம்பர் தான். இந்த நம்பருக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அக்ரி எக்யூப்மெண்ட்ஸ் என்ன வேணாலும் நம்ம தரலாம். அந்த மாதிரி ஸ்ப்ரேயர்லாம் கூட நம்ம எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் உங்களுக்கு. இந்த ஸ்ப்ரேயர்லாம் நீங்கள் நிறைய அந்த வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த ஸ்ப்ரேயர்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி mango picker pole வந்து நம்ம வந்து ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருக்கோம். 2 இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இது வந்து நார்மல் வந்து 2800 ரூபாய் ஸ்டார்ட் பண்ணி, அது மாதிரி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2800 ரூபாய் ஸ்டார்ட் பண்ணி 4400 ரூபாய்க்கு இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 3800 ரூபாய்க்கு இருக்குது. இது வந்து பார்த்தோன்னா எல்லா வகையிலும் ஈஸி உங்களுக்கு. ஒரு மரத்தை நீங்கள் மேலே வந்து ஒரு வாதை அறுக்கணும், வாதை இழுக்கணும் அப்படின்னா கூட அதுக்கு எல்லா விதமான எக்யூப்மெண்ட்டும் இதிலே நம்ம கொடுத்துருவோம். நீங்கள் தயங்காமல் யூஸ் பண்ணலாம். என்ன போயிட்டாலும் நீங்கள் இமீடியட்டாக கால் பண்ணலாம். ஸ்பேர் பார்ட்ஸாக போயிடுச்சுன்னா நீங்கள் கால் பண்ணி எங்கிட்ட கலெக்ட் பண்ணிக்கலாம் நீங்கள். அதனால ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இதோட காஸ்ட் வந்து ரொம்ப கம்மி தான். இது வந்து ஒரு வருஷம் வாரண்டி கொடுக்குறோம் சார் உங்களுக்கு. எப்போனாலும் கூப்பிடுங்க. டிஸ்கிரிப்ஷன் நம்ம நம்பர் நான் அண்ணன் கேமரா கொடுத்து போட சொல்கிறேன். அந்த நம்பர் நீங்கள் கால் பண்ணினா போதும், அழகாக வந்துடும் உங்களுக்கு. ஒன்று. Thank you sir.